அக்டோபர் பதினாலு இரண்டாயிரத்தி இருபத்தி இரண்டு, N H forty seven, Thiruvananthapuram Neyyattinkara Amaravila, அடுத்து கன்னியாகுமரி மாவட்டம் களியக்காவிளை ராமன் வர்மன் சிறை. இந்த இடத்துல ஷெரன்ராஜ் அவரும் அவரோட ஃப்ரெண்டு ரெண்டு பேருமே வர்றாங்க. யார் வீட்டுக்கு வர்றாங்க? கிரிஷம் அப்படிங்கிற ஒரு பொண்ணு வீட்டுக்கு வர்றாங்க. இருபத்தி மூணே வயதான ஷெரன்ராஜ் ரொம்ப மகிழ்ச்சியோட ஆனந்தத்தோட வர்றான். ஏன் அந்த மகிழ்ச்சி? தன்னுடைய காதலி கிரீஷ்மா நம்மளை ஏற்றுக்குவாளா அப்படிங்கிற ஒரு ஏக்கத்தோடு வர்றான். வந்தவனுக்கு நீங்கள் ஜூஸ் சாப்பிடுங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கிளாஸில் ஒரு ஜூஸ் கொடுக்குறாங்க. அதை குடிக்கிறான். குடித்த பத்து நிமிஷத்தில் ப்ளூ கலரில் வாந்தி எடுக்கிறான். உடனடியாக பாறசாலா அப்படிங்கிற ஒரு இடத்துல உள்ள ஹாஸ்பிட்டலுக்கு எடுத்துகிட்டு போகிறாங்க. இந்த பாறசாலா ட்ரிவாண்ட்ரம் டிஸ்ட்ரிக்ட், கேரளா மாநிலத்தில் இருக்குது. அங்கே ட்ரீட்மெண்ட் எடுத்த டாக்டர் என்ன சொல்கிறாரு? உடனடியாக திருவனந்தபுரத்துக்கு அனுப்பிச்சிடுறார். திருவனந்தபுரம் மெடிக்கல் காலேஜில் அட்மிட் பண்ணி பதினோரு நாள் அங்கே இருக்கு இருந்துட்டு கடைசியாக அக்டோபர் இருபத்தஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில் ஹார்ட் அட்டாக்ல இறந்து போயிடுறார் ஹாஸ்பிட்டலில். அப்புறம் போஸ்ட்மார்ட்டம் செஞ்சு அதனுடைய ஃபைண்டிங்ஸ் என்ன அப்படின்னு சொன்னால், ஏதோ ஒரு ஆசிட் எல்லா ஆர்கன்ஸுக்கும் பரவி அதனால் இந்த ஹார்ட் அட்டாக் வந்திருக்கு. இது நேச்சுரல் டெத் இல்லை, இது இயற்கை மரணம் கிடையாது, செயற்கையாக விளைவிக்கப்பட்ட மரணம் அப்படின்னு சொன்ன உடனே ஷரண்ராஜோட ஃப்ரெண்டு அவங்களுடைய பேரண்ட்ஸ் எல்லாமே ஒரு புகார் கொடுக்குறாங்க. எங்கே கொடுக்குறாங்க அப்படின்னு சொன்னால் நெய்யாட்டின்காரா போலீஸ் ஸ்டேஷனில் கொடுக்குறாங்க. போலீஸ் விசாரிக்குது. அது யார் விசாரிக்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஷில்பா அப்படிங்கிற ஒரு ஐபிஎஸ் ஆஃபீஸர், பெண் ஐபிஎஸ் அதிகாரி, அந்த மாவட்டத்தினுடைய எஸ்பி இந்த கேஸை விசாரிக்கிறாங்க. இது ரொம்ப சென்சேஷனல். ஏன்னா பொண்ணு வந்து தமிழ்நாட்டில் இருக்கிற ஒரு கிராமத்தில் வசிக்கின்ற கேரளாவை சேர்ந்தவர். அந்த பையன் ஷரண்ராஜ் கேரளா மாநிலத்தை சேர்ந்தவர், கேரளாவில் வசிக்கிறார். இவங்க இரண்டு பேர்த்துக்கு இடையில ஒரு காதல் ஏற்படுது. எப்படின்னா, இந்த ஷரண்ராஜ் வந்து பிஎஸ்சி ரேடியாலஜி படிக்கிறான், நாலாவது வருஷம் படிக்கிறான், வயசு அப்போ இருபத்தி மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டில். ரெண்டு பேருமே பேருந்தில் பயணம் செய்து காலேஜுக்கு போகிறாங்க. இந்த பொண்ணு அதே காலேஜில் வேற கோர்ஸ் படிக்குது. அந்த பேருந்தில் ஏற்பட்ட சந்திப்பு காதலாக மலர்கின்றது. அந்த காதல் இரண்டு வருஷம் அந்த ரிலேஷன்ஷிப் சொல்லுவோம் இல்லையா, தொடர்கின்றது. இரண்டு வருஷத்துக்கு பின்னாடி இந்த பொண்ணுக்கு வந்து வேற ஒரு மாப்பிள்ளையை திருமணம் செய்து கொடுப்பதாக முடிவு செய்கிறார்கள். அப்போ இந்த பொண்ணு என்ன சொல்லுது, இரண்டு வருடமாக ஒன்றாக இருந்து பக்கத்தில் இருக்கிற அந்த லாட்ஜெல்லாம் போய் தங்கியிருக்கிறாங்க. அப்படி இருந்தும் இந்த பொண்ணு சொல்லுது, நீ என்னை விட்டு விலகிரு அப்படின்ட்டு. பொண்ணு தைரியமாக சொல்லுது, என்னை விட்டு விலகிருன்னு. ஆனால் ஷிரன்ராஜோ, நான் விலக முடியாது, என்னுடைய காதல் ஆழமான காதல், அதி தீவிரமான காதல், மணந்தால் உன்னை தான் மணப்பேன், இல்லாவிட்டால் எனக்கு மரணம்தான் அப்படின்னுலாம் வந்து காதல் மொழி பேசுகிறான். அந்த சமயத்தில் தான் இந்த நிச்சயமெல்லாம் ஆன பின்னாடி இந்த ஷிரன்ராஜை அவங்க வீட்டுக்கு, பொண்ணு வீட்டுக்கு கூப்பிடுறாங்க. இந்த பாரசாலாங்கிறதான் இந்த ஷிரன்ராஜோட ஊர். இந்த பாரசாலாவுக்கும் ராமன் வர்மன் சிறை அப்படிங்கிற இடத்துக்கும் ஒரு எட்டு கிலோமீட்டர் இருக்கும். அதனால் இந்த ஷிரன்ராஜ் ஆவலோடு வர்றான். இன்றைக்கி வந்து மனம் மாறி என்னை திருமணம் செய்து கொள்வதற்கு ஒத்துக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி தான் அவன் போகிறான். போனால் வாந்தி எடுக்கிறான், ஹாஸ்பிட்டல் போகிறான், பதினோரு நாள் இறந்து போகிறான். இதனால் விசாரணை நடைபெறுகிறது. விசாரணையின் முடிவில் இது கொலை என்று தீர்மானிக்கப்படுகிறது. அப்புறம் விசாரித்ததில் எல்லா விஷயங்களும் தெரிய வருது. அதற்கு முன்னாடி ஷெரன்ராஜ் இறந்து போவதற்கு இரண்டு நாளைக்கு முன்பு மரண வாக்குமூலம் ஒன்று எடுக்கிறாங்க. அந்த மரண வாக்குமூலத்தில் எல்லாத்தையுமே சொல்லிடுறான். எல்லா விஷயங்களையும் நாங்கள் வந்து காதல் பண்ணணும், இந்த மாதிரி வீட்டில் பிரச்சனை, வேறு கல்யாணம் பார்த்தாங்க, அதனால் என்னை ஒதுக்குனா, நான் வீட்டுக்கு போனேன், அங்கே வந்து ஒரு ஜூஸ் மாதிரி கொடுத்தாங்க, இதை இந்த கதையெல்லாம் சொல்லி அதெல்லாம் ரெக்கார்ட் பண்ணுறாங்க. இந்த டையிங் டெக்ளரேஷன் அப்படிங்கிறது ஒரு மிகப்பெரிய ஒரு சேக்ரெட் டாக்குமெண்ட் சொல்லலாம். இந்த போலீஸ் இன்வெஸ்டிகேஷனில் டையிங் டெக்ளரேஷன் ரொம்ப இம்பார்ட்டண்ட் எவிடன்ஸ். அது வந்து ரிலையபிள் எவிடன்ஸாக எடுத்துக்குவாங்க. மரண வாக்குமூலம்னு சொல்கிறது. அந்த மரண வாக்குமூலத்தில் எல்லாமே சொல்லியிருக்கான். அதில் இன்னொரு விஷயத்தையும் சொல்லியிருக்கிறான். இந்த கடைசியாக வந்து அக்டோபர் பதினாலாம் தேதி அன்று கொடுத்த அந்த பானத்திற்கு முன்பு ஒரு ஒன் மந்திற்கு, அதற்கு ஒரு முப்பது நாளைக்கு முன்பு ஒரு ஜூஸ் சேலஞ்ச் அப்படின்னு சொல்லிட்டு, நீ நானும் வந்து ஜூஸ் குடிப்போம், யார் அதிகமாக குடிக்கலான்னு பார்ப்போன்னு சொல்லிட்டு ஜூஸ் கொடுக்குறா. இவ ஒரு கிளாஸில் வந்து ஜூஸ் வச்சுக்கிறான், அவன் ஒரு கிளாஸில் ஜூஸ் வச்சுக்கிறான். இவ தனியாக வச்சுருக்கிற ஒரு ஜூஸு, அவங்ககிட்ட ஒரு ஜூஸ் தனியாக பக்கத்தில் இருக்குது, ஊற்றி ஊற்றி குடிக்கிறாங்க. அவன் கொஞ்ச நேரம் குடிச்சு பார்த்துட்டு எனக்கு ஒரு மாதிரி இருக்குன்னு சொல்லி போயிடுறான். அந்த ஜூஸ்லேயும் பேராசிட்டமால் மாத்திரைகளை அதிக அளவில் கலந்து அந்த ஜூஸ் சேலஞ்சுன்னு பண்ணி அதன் வழியாக அதன் வாயிலாக இவனை கொல்ல முடியுமான்னு சொல்லி ஏற்கனவே திட்டம் போட்டிருக்காங்க. இது எல்லாம் மரண வாக்குமூலத்தின் மூலமாகவும் விசாரணையின் மூலமாகவும் தெரிய வந்துச்சு. இந்த பதினாலாம் தேதி கொடுத்த கடைசியாக கொடுத்த அந்த ஆயுர்வேதிக் ஜூஸில் என்ன இருந்ததுன்னா, பூச்சிக்கொல்லி மருந்து, பெஸ்டிசைட், பெஸ்டிசைடை கலக்கி ஆயுர்வேத மருந்தை உள்ளே போட்டு இது ஒரு மூலிகை கசாயம் அப்படின்னு சொல்லி குடிக்க வச்சுட்டாங்க. இதை யார் இந்த சதி செய்தது அப்படின்னா, இந்த கிரீஷ்மா, இந்த கிரீஷ்மாவோட அம்மா சிந்து, அவங்களுடைய மாமா நாயர், நிர்மல் குமரன் நாயர் அப்படின்னு சொல்லி இவர்கள் மூன்று பேரும் சேர்ந்து சதி திட்டம் தீட்டுகிறார்கள். தீட்டி இவனை கொலை செய்து விடுகிறார்கள். இன்று இரண்டு வருடத்திற்கு பின்பு நெய்யாட்டின்காராவுடைய அடிஷ்னல் செஷன் ஜட்ஜ் பஷீர் அவர்கள் மூன்று குற்றவாளிகள் இரண்டு குற்றவாளிகளுக்கு தண்டனை கொடுத்திருக்கிறார். அந்த கிரீஷ்மாவோட அம்மா சிந்துவுக்கு தண்டனை இல்லாமல் விடுவித்து விடுகிறார்கள். இதனால் அரசாங்கம் வந்து அப்பீல் பண்ண போகிறாங்க. அதே மாதிரி அக்யூஸ்டு தரப்பிலிருந்து மூணு பேரில் ரெண்டு பேர்த்துக்கு தண்டனை கொடுத்ததை எதிர்த்து அவர்களும் அப்பீல் செய்கிறார்கள். இது மிகவும் பரபரப்பாக பேசுகின்ற விஷயம் இன்று. இதில் வந்து அரசு தரப்பிலிருந்து பல சாட்சியங்களை வச்சிருக்கிறாங்க. எலக்ட்ரானிக் எவிடன்ஸ், அதில் செல்ஃபோனில் வந்து இந்த கிரீஷ்மா இந்த ஜூஸ் கொடுக்கறதுக்கு முன்னாடி பெஸ்டிசைட்ஸ் மூலமாக எப்படி ஒரு மனுஷனை கொல்றது, எவ்வளவு கொடுத்தா கொல்ல முடியும் அப்படிங்கிற விஷயத்தை எல்லாம் வந்து ப்ரௌஸ் பண்ணி பார்த்துருக்குறாங்க. அந்த ப்ரௌசிங் ஹிஸ்ட்ரியெல்லாம் எடுத்து கோர்ட்டில் சப்மிட் பண்ணதுனால இந்த தண்டனை இரண்டு இரண்டு பேருக்கும் கொடுத்துருக்குறாங்க. ஆனால் இந்த அம்மாவிற்கு தண்டனை கொடுக்கல. ஷிரன்ராஜோட பேரண்ட்ஸ் ரிலேட்டிவ்ஸ் எல்லாமே இந்த அம்மாவுக்கும் தண்டனை கொடுத்துருக்கணும் அப்படின்னு சொல்லி அவர்களும் அப்பீல் செய்ய போகிறார்கள். அதாவது அரசு அப்பீல் செய்ய போகுது, இவங்களும் இம்ப்ளீட் பண்ண போகிறாங்க, சேர்ந்து அப்பீல் பண்ண போகிறாங்க. இப்படி இந்த கொலை அரங்கேற்றப்பட்டது. இதில் அந்த அக்யூஸ்டு தரப்பில் பல்வேறு விஷயங்களை வச்சாங்க. இந்த விஷம் கொடுக்கப்பட்ட இடம் தமிழ்நாடு, அவனுடைய ஊர் வந்து பாறசாலா, கேரளா. இப்படி இருக்கிறப்போ இது கேரளா போலீஸ் விசாரிக்கக்கூடாது, தமிழ்நாடு போலீஸ் தான் விசாரிக்கணும் அப்படின்னு சொல்லி இந்த கிரீஸ்மா தரப்புல இருந்து பல்வேறு பெட்டிஷன்ஸ் எல்லாம் கோர்ட்டில் போட்டாங்க. ஏன்னா இந்த விஷம் கொடுக்க சொல்லப்பட்டதான் இடம் வந்து எங்கே இருக்குன்னா தமிழ்நாட்டில் ராமன் வர்மன் சிறை அப்படிங்கிற இடத்துல. ஆனால் கோர்ட்டு ஒத்துக்கல, இது கேரளா போலீஸே விசாரிக்கட்டும் அப்படின்னு சொன்ன உடனே கேரளா போலீஸும் ஷில்பா ஐபிஎஸ் அவர்களுடைய தலைமையில் விசாரணை செய்து குற்றப்பத்திரிகை தாக்கல் செய்து இரண்டு வருடத்திற்குள் இரண்டு பேருக்கு தண்டனை, மூன்றாவது நபர் தப்பித்து விட்டார். இருந்தாலும் அவருக்கும் தண்டனை அப்பீலில் கிடைக்கும் என்று நம்புகின்றோம். இதை பொறுத்தவரை ஒன்று தெரிஞ்சுக்கணும், நாம் படிக்கின்ற பொழுது படிப்பில் இளைஞர்கள் கவனமாக இருக்க வேண்டும். அப்படியே உங்களுக்கு ஒரு ரிலேஷன்ஷிப் வந்துச்சா அந்த ரிலேஷன்ஷிப் தன்னுடைய வாழ்க்கையை பாதிக்கக்கூடாது. காதல் செய்யலாம், ஆனால் காதல் அது சாதலில் முடியக்கூடாது, ஆனால் வாழ்தலில் முடிய வேண்டும் என்பதுதான் இலக்காக இருக்க வேண்டும். நாம் படிக்கின்ற பொழுது கவனமாக படிக்க வேண்டும். சிந்தனை சிதறல்களோ வேறு கவனச்சிதறல்களோ இருக்கக்கூடாது. அப்பொழுதுதான் இளைஞர்கள் இது போன்ற செயல்களில் ஈடுபட மாட்டார்கள். காதலனை ஒதுக்குவதற்காக அவனை கொல்லவும் தயங்க மாட்டாள் பெண் என்பதற்கு ஒரு உதாரணம். ஆனால் என்னை பொறுத்தளவில் ஆணோ பெண்ணோ அது பிரச்சனை அல்ல. மனிதன் மனிதாபிமானத்தோடு அணுகினால் இது போன்ற பிரச்சனைகள் இருக்கவே இருக்காது.